அனைவருக்கும் வணக்கம். வாகை மரத்தின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாகை மரத்தின் பிசின், மரப்பட்டை, பூ, விதை, இலை என அனைத்திற்கும் மருத்துவ குணங்கள் உள்ளன. வாகையில் புரதச்சத்து, calcium, phosphorus, sodium, potassium, magnesium ஆகிய சத்துக்கள் நிறைந்து காணப்படுகின்றன. வாகை மரப்பட்டையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வர பசியை உண்டாக்கும், வாய்ப்புண் குணமாகும். வாகை பூவை சேகரித்து நீர்விட்டு காய்ச்சி பாதியளவாக வற்றியதும் வடிகட்டி குடித்து வர வாத நோய்களை குணமாக்கும், விஷங்களை முறிக்கும். வாகை இலையை அரைத்து கண் இமைகளின் மீது வைத்து கட்டிவர கண் சிவப்பு, கண் எரிச்சல் குணமாகும். வாகைப்பட்டையை பொடி செய்து 1/2 கிராம் முதல் 1 கிராம் அளவு வரை வெண்ணெயில் கலந்து உட்கொண்டு வர உள்மூலம், இரத்த மூலம் குணமாகும். வாகை மரப்பட்டையை தூளாக்கி மோரில் கலந்து குடித்து வர பெருங்கழிச்சல் குணமாகும். வாகை மரத்தின் விதையிலிருந்து பெறப்படுகின்ற எண்ணெய் குஷ்ட நோய் புண்களை குணமாக்கும் தன்மை கொண்டது. அடிபட்ட காயத்தின் மீது வாகை மரப்பட்டையை பொடித்து தூவ விரைவில் காயம் ஆறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.